கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Simmam Rasi Palan மார்ச் 10, 2025. இன்று சிம்மம் ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்பட வேண்டிய நாள். உணவு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. குழந்தைகள் வழியாக எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படலாம். பயனற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது சிறந்தது. உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். முந்தைய பிரச்சனைகள் தீர்ந்து தெளிவான முடிவுகள் கிடைக்கும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்த்தவற்றை சாதிக்க முடியும். தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஆர்வமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும் நாள். 1. உணவு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. உணவுப் பழக்கங்களில் சீர்திருத்தம் தேவை. ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் சேர்த்துக் கொள்ளுங்கள். வெளியூரில் அல்லது ஹோட்டல் உணவுகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். மாசு வாய்ந்த உணவுகளை தவிர்க்கவும். பழைய நிலைத்தன்மையற்ற உடல் நல பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை கட்டுப்படுத்தவும். மழை, குளிர்காலத்தால் ஏற்பட்ட ஒழுங்கற்ற உணவு முறைகளை சீர் செய்யவும். 2. குழந்தைகள் வழியில் எதிர்பாராத அலைச்சல்கள் ஏற்படலாம். குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்கள் மனநிலையை புரிந்து கொண்டு சரியான வழிகாட்டல் வழங்குங்கள். குழந்தைகளின் தேவைகளை கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். பரீட்சைகள் அல்லது கல்வி தொடர்பாக முன்னேற்பாடு செய்யுங்கள். 3. பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வேலை பயணத்திலும் தேவையில்லாத விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். உங்கள் கருத்துக்களை நிதானமாக, அமைதியாக வெளிப்படுத்துங்கள். உறவினர்கள், நண்பர்கள், வேலை துணையினருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். எதிர்பாராத சச்சரவுகள் ஏற்படலாம். நிதானமாக செயல்படுங்கள். 4. உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் கைகூடும். வேலை மற்றும் வியாபார காரணமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. புதிய தொழில் வாய்ப்புகளை ஆராயலாம். பயணங்களில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். முன்னால் திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்வது நல்லது. 5. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்து வரும் சிக்கல்கள் இன்று தீர்வு காணலாம். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். நிதி தொடர்பான பிரச்சனைகளில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் குறையும். 6. வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவீர்கள். புதிய யோசனைகளை செயல்படுத்த நல்ல நேரம்.
வழக்கமான முறையை விட சற்றே வித்தியாசமாக செயல்பட வேண்டும். தொழில், வேலை, குடும்பம் ஆகியவற்றில் புதுமையான அணுகுமுறைகளை முயற்சிக்கலாம். தீர்க்கதரிசனத்துடன் செயல்பட்டால் விரைவாக வெற்றி பெறலாம். 7. தொழிலில் புதுமையான மாற்றங்களை உருவாக்குவீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சிறப்பான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். கணிசமான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம், கவனம் வேண்டும். உணவிலும் உடல் நலத்திலும் மிகுந்த கவனம் செலுத்துங்கள். பூரம், பயணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்கள் முன்னேற்றம் தரும். உத்திரம், மாற்றம் பிறக்கும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும்.